இந்த கோயில் வந்து ஒரு பௌத்த கோயில் அப்படின்னு சொல்லி பௌத்தர்கள் வந்து நீண்ட காலமா சொல்லிட்டு வராங்க. அதே போல இப்போ குறிப்பிட்ட காலங்களா, சமீப காலங்களா வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தேசியவாதிகள் வந்து திருப்பதி கோயிலே வந்து ஒரு முருகன் கோயில் தான் அப்படின்னு சொல்லி சமீப காலமாக தேசியவாதிகள் குறிப்பா சொல்றாங்க. ஆனா இந்த கோயில் வந்து ஒரு முருகன் கோயில் தானா, இந்த கோயில் வந்து பௌத்த கோயில் தானா, அதுக்கான சான்றுகள் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். சரி, இப்ப தமிழ் தேசியவாதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது முருகன் கோயில் அப்படின்றதுக்கு சான்றை என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து இந்த கோயிலை வந்து பழனிமலை முருகன் கோயில் மாதிரி வந்து இந்த கோயிலையும் மொட்டை அடிக்கிறாங்க, அதனால இந்த கோயில் வந்து ஒரு முருகன் கோயில் தான். ஏன்னா இந்த கோயில் இருக்க பெருமாளுடைய கருவறையில் இருக்கிற அந்த கோயிலுடைய சிலை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கை மட்டும்தான் இருக்குது, பெருமாளுக்கு நாலு கை இருக்கும், ஆயுதங்களோடு இருப்பாரு, ஆனா இவர் ரெண்டு கையோட தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. முற்றிலுமாக அதை நான் ஏற்கல. ஏன் ஏற்கல அப்படின்னா, மொட்டை அடிப்பது என்பது வந்து சைவத்திலும் வைணவத்திலும் கௌமாரத்திலும் வந்து ஒரு அபசகுணமாக பார்க்கப்படுகின்ற ஒரு செயல். அது ஒரு தந்தை இறந்து போனாலோ ஒரு தாய் இறந்து போனாலோ மொட்டை அடிச்சு அபசகுணத்தை வந்து தெரியப்படுத்துவாங்க. ஒரு கணவன் இறந்து போனானா மனைவி வந்து மொட்டை அடிச்சு அபசகுணத்தை வந்து தெரியப்படுத்துவாங்க. அப்படி சைவத்திலும் வைணவத்திலும் கௌமாரத்திலும் வந்து அபசகுணமாக பார்க்கப்படுகின்ற ஒரு பழக்கம் எப்படி அந்த மதத்துல வந்து பின்பற்றிருப்பாங்க. அப்ப இந்த திருப்பதியில வந்து மொட்டை அடிக்கிற பழக்கம் இருக்குது. அப்ப இந்த மொட்டை அடிக்கிற பழக்கம் வேற எந்த மதத்துல இருக்கு அப்படின்னா, அது பௌத்தத்துல இருக்குது. ஒரு பௌத்த பிக்கு வந்து பாத்தீங்கன்னா அவன் வைத்திருக்கின்ற 9 பொருள்ல வந்து ஒரு பொருள் வந்து கத்தி. ஏன் கத்தி வைக்கிறான் அப்படின்னா, அவன் தினமும் வந்து மழிக்கணும். அப்போ மொட்டை அடிக்கிற பழக்கம் வந்து பௌத்தத்துக்கிட்ட இருந்து தான் வந்திருக்கணும். அப்ப மொட்டை அடிக்கிற பழக்கம் வந்து இந்த கோயில்ல இருக்கு அப்படின்னா, அப்ப இது வந்து ஒரு பௌத்த கோயிலாக தான் இருந்திருக்கும்.